குமார் அவர்களே, மணிமொழி அவர்களே, வருகை தந்திருக்கின்ற வணக்கத்துக்குரிய மாமன்ற உறுப்பினர் பூங்கொடி ஜெகதீஸ்வரன் அவர்களே, ரேணுகா சீனிவாசன் அவர்களே, அமிர்தபிரியா செல்வராஜ் அவர்களே, ஜே வி யேசுதாஸ் அவர்களே, தம்பி செல்வேந்திரன் அவர்களே, பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம மெயினாக தூய்மை அட்வைசர் நாதன் அவர்களே, அனைவருக்கும் பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் மண்டலம் சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வெற்றி நடை போடுகின்ற நம்முடைய ஜெர்மன் லண்டன் சென்று பதினஞ்சாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு கோடி வெளிநாடு அயல் நாட்டினுடைய முதலீடுகளை ஈர்த்து தமிழகத்துக்கு பெருமை சேர்த்திருக்கின்ற மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய திராவிட மாடல் நாயகன் தளபதி அவர்கள் பல்வேறு திட்டங்களை அறிவித்து விடியல் பயணம், மகளிர் உரிமைத் தொகை, மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி போன்ற காலை உணவு சிற்றுண்டி திட்டம் பல திட்டங்களை அறிவித்து தமிழகத்தை பதினொன்று புள்ளி அறுபத்தஞ்சு விழுக்காடு பொருளாதார வளர்ச்சியை கண்டிருக்கின்ற தமிழக முதல்வருக்கு நம்முடைய மன்றத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தான் அங்கங்கே வந்து மழைநீர் கால்வாய் இன்னும் நடக்காமல் இருக்குது. அவங்க சொல்லியும் இன்னும் வந்து எதுவுமே வந்து பண்ணாமல் இருக்காங்க.
எங்க இருக்கு?
ராமகிருஷ்ணாபுரம் செகண்ட் ஸ்ட்ரீட். சின்ன சின்ன ஒர்க் தான், அங்கங்கே பிட்டு பிட்டா.
அவன் தான் அந்த ஐயா தாமஸ் ஐயா சார், அந்த ஆள் ஒஸ்ட்டு, அந்த ஆள் அவர் தான் சார் அது. அந்த ஆள் ஒஸ்ட்டு. நான் அமைச்சிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணேன் நான். அந்த ஆள் தான் சூப்பர்வைசர் அனுப்புறாரு கான்ட்ராக்ட், அவ்வளோ பெரிய கான்ட்ராக்ட் வச்சுட்டு சூப்பர்வைசர் அனுப்புறாரு. இதுக்கெல்லாம் காரணம் யார் சார்? அதிகாரி தான் சார். நீங்கள் தான் பார்க்கணும் சார். நீங்கள் தான் இந்த பில்லு பாஸ் பண்ணுறோம் போட்டு நீங்கள் தான் பண்ணுறீங்க. உங்ககிட்ட தான் பவர் இருக்குது. கவுன்சிலர் ஆர்காசிஸ் நோட் பண்ணிங்க. புதுப்பாட்டு இல்லை ட்ரிம் பண்ண தான் சொல்கிறாங்க.
இல்லை, மரத்தை வந்து ட்ரிம் பண்ணால் போதுமா, அடியோடு எடுக்கணுமாம்மா?
அது ரொம்ப சாஞ்சே போகுது. அது பெரிய பெரிய மரமா இருக்கு. கட் பண்ணி கொடுத்தாதான் நல்லா இருக்கும்.
மரத்தையே கட் பண்ணணுமா? அதெல்லாம் பர்மிஷன் வாங்கணுமாமா? பார்த்துங்க.
இல்லை, நீங்கள் பார்த்துட்டுங்க ரெக்கமெண்ட் பண்ணிடுங்க.
கிட்டத்தட்ட மேல வரைக்கும் கட் பண்ணி கொடுங்க. மேல கட் பண்ணி கொடுங்க அந்த கிளை.
அவர்களுக்கும் மண்டல குழு தலைவர் அண்ணன் சந்திரன் அவர்களுக்கும் ஆணையர் அவர்களுக்கும் அனைத்து அதிகாரிகளுக்கும் பொதுமக்கள் சார்பாகவும் எங்கள் நூற்றி அறுபத்தி நாலாவது வட்ட வட்ட செயலாளர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வட்ட செ வட்ட செயலாளர் சார்.
ஆனால் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் நீங்களே வந்து நேற்று பார்த்தீங்களா சார்?
ஆமாம், எவ்வளோ ஏஹெச்ஓ சார், அது டாக்டர் சார். ஒரு நீங்கள் என்ன நானே பேசினேன் சார். ஒவ்வொரு இது இது செக் பண்ணுங்க சார். நீங்கள் டாக்டர் இருக்காங்களா இல்லையான்னு. அவங்க நேற்று கேட்குறாங்க, எதுக்கு திறந்து வச்சுக்கீங்க, மூடிட்டு போங்கங்கிறாங்க. நேற்று நேற்று அவர் ஆமாம், நேரு காலனி
ஆமாம், பழ பழவந்தாங்கல் யூபிஎஸ்சி சார்.
நேருக்கு
நேரு காலனி. அவங்க மெட்டர்னிட்டி லீவ் இருக்காங்க சார். வேற ஆள் போட்டு விட்டுறேன் சார்.
லீவு
பாருங்க. நேற்று நான் உங்கள் சிஹெச்ஓட்ட பேசினேன்.
இல்லை இல்லை, மெட்டர்னிட்டி லீவ் இப்போ தான் மேடம், இப்போ தான் லீவ் போட்டிருக்காங்க. வேற ஆள் போட்டு விட்டுறேன் மேடம்.
அதே மாதிரி மெடிசன் இல்லைன்றாங்க சார். மெடிசன் டேப்லெட்லாம் கொடுங்க சார்.
மெடிசன்லாம் இருக்குது சார், மெடிசன்லாம் இருக்குது. நானே பார்த்தேன், வீடியோ எடுத்திருக்கேன், உங்களுக்கு அனுப்புகிறேன்.
இருக்க கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, பார்த்துங்க.
இருக்கு, மெடிசன்லாம் இருக்கு சார்.
மெடிசன்லாம் இல்லை சார். நேற்று சார் அண்ணனே வந்து ஆய்வு பார்த்தாங்க.
மேடம், உள்ள உள்ள இருக்கு மேடம். நான் நேற்று பார்த்தேன் மேடம்.
அப்போ பொதுமக்களுக்கு எது சார்?
அதான் அங்கே ஆள் இல்லாதனால தான் போட்டது. கொடுக்குறேன், கொடுக்க சொல்லிடுறேன் மேடம். போட்டு
டாக்டர் எத்தனை நாளாக லீவு தெரியுமா சார்?
அதான் மெட்டர்னிட்டி லீவ் எடுத்திருக்காங்க மேடம்.
இல்லைம்மா, நேற்று கேட்ட சொன்னார். இப்போ பத்திரம் வேறு டாக்டர் போடுறேன்னாரு. சிஹெச்ஓட்ட பேசினேன், ஜெகதீஷ் சார்கிட்ட போடுறேன்னு.
கொடுங்க, அந்த வேலையாச்சும் வாங்கலாம் அவங்களா.
ஒன்லி பெருக்கி கூட்டி எடுத்து ஒரு வாட்ச்மேன் போடுற வேலை மட்டுமா, இல்லை உள்ளுக்குள்ள மெட்டீரியலை மாத்திர கான்ட்ராக்டா, என்ன கான்ட்ராக்ட் சார்?
அதாவது அந்த வாசகம் எப்படி இருக்குன்னா சார், சிறிய பணிகளை மட்டும் அவங்க பார்த்துக்கணும், பெரிய பணிகள்லாம் நம்ம பார்க்கணும்.
சரிங்க. ஒரு வாட்டரில் இப்போ கொஞ்ச நாளாக ஒரு சாக்கடை தண்ணி கலந்து வருதுன்றாங்க மேடம். அது எல்லா இடத்துலையும் தான்.
எந்த இடம் சார்?
நேற்று கூட எஸ்எஸ் கோயில் தான் ஃபால்ட் வருது. கேட்டால் நீங்கள் குளோரின் கம்மியாக போகிறேன்றீங்கன்ற சொல்கிறாரு.
இல்லை இல்லை சார், குளோரின் சிலிண்டர்லாம் மாட்டிடுச்சு.
இல்லை, நே நீங்கள் வாங்க, செக் பண்ணுங்கள். செக் பண்ணாலும் நீங்கள் அந்த நீங்கள் டூ தேர்ட்டி கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
இல்லை இல்லை, நான் செக் பண்ணிடுறேன்.
டூ தேர்ட்டி கரெக்டாக இருந்தாலும் மோந்து பார்த்தா அந்த வாசனை தான் வருது. அது
இல்லை இல்லை, செக் பண்ண சொல்லிடுறேன் சார். சாம்பிள் எடுத்து செக் பண்ண சொல்லிடுறேன் சார். செக் பண்ணிட்டு அட்டன் பண்ணி கொடுத்துறோம் சார் பொல்யூஷன்
கொஞ்சம் இல்லை, வார்டு ஃபுல்லாகவே அந்த நிலமை தான் இருக்குது இருக்குங்க.
இல்லை இல்லை, அதான் செக் பண்ணிடுறோம் சார்.
கொஞ்சம் பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக.
நன்றி.
எல்லா வேலையும் அப்படியே பெண்டிங்கில் இருந்து மழை மழை வர்றதுக்கு முன்னாடி அந்த கால்வாயெல்லாம் தூர் வரணும், எல்லாமே இது பண்ணால் அது ஃபினிஷிங் ஆகலை. எல்லாமே நோபல் தெருவெல்லாம் அப்படியே நிற்கிது பாதியில்.
டீசெல்டிங் பண்ணுறோம்.
டீசெல்டிங்கே பண்ண பண்ணின்னு ஆரம்பித்தாங்கன்னா அன்றைக்கி அமைச்சரும் சொன்னார்.
இந்த திருவள்ளுவர் கூட ஆரம்பிச்சிட்டாங்க சார். ஸ்டார்ட் பண்ணாங்க, எர்த் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம போய் பார்த்தோம்ல சார், அஹ் கட்டி கொடுத்தாரன்ட்டாங்க,
ஆமாம், அது ஒரு ட்ரெயின் பண்ண அதுவா சார்?
கட்டி கொடுத்தாரன்ட்டாங்க. அந்த பிட்டு பைப்பு போட்டிருந்தால சார்,
இல்லை, மழைக்கு முன்னாடி பண்ணால் அதுனா ஒரு அஞ்சு ஆறு மீட்டர் தான் இருக்கும் போல.
ஆறு மீட்டர் தான் கட்டி கொடுத்தாரு. ஸ்டார்ட் பண்ணிட்டான், ஒர்க்கு ஸ்டார்ட்.
இந்த ரோடு கான்ட்ராக்ட் எடுத்தாங்க, அதோட வரவே இல்லை. வந்து பார்த்துட்டு போனாங்க, அவ்வளோதான், அதோட வரவே இல்லை. மழை ஆரம்பிச்சிட்டா அப்புறம் மழையில் நோண்ட முடியாதுன்னு.
சார் வெள்ளியில் சனிக்கிழமை வரான்ட்டாங்க சார். நூற்றி ஐம்பத்தாறு பண்ணிட்டு வந்தாங்க வெள்ளிக்கிழமை.
வேறு வச்சு இருபது நாள் ஆயிடுச்சு போல். மிச்சம் தெருவில் மில்லிங் பண்ணாங்க, அதுவும் இருபதாந்தேதி பண்ணாங்க, அதோட வரல அவர்.
செல்வலட்சுமிலாம் லோ வோல்டேஜ் வருதா மேடம்? நைட்டு பத்து மணிக்கு மேலே கொஞ்சம் அந்த டிரான்ஸ்ஃபார்மரை கொஞ்சம் மாற்றி கொடுங்க மேடம். இதையும் கொஞ்சம் செஞ்சு கொடுத்துருங்க. ஒரு நாலு டிரான்ஸ்ஃபார்மர் எழுதி கொடுத்துட்றேன் மேடம். ஒரு நாலு அஞ்சு டிரான்ஸ்ஃபார்மர் மேடம் மினிஸ்டர் மீட்டில் கொடுத்துட்றேன், கொஞ்சம் பார்த்து. Thanks madam.
Open பண்ணீங்க அப்புறம்
கண்டிப்பாக ஓப்பன் பண்ணால் சப்ளை போட முடியாது சார்.
அதுக்கப்புறம் சரி ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் ஃபெயிலியர் ஆகுது, அதை வந்து கிரைன் வச்சு தூக்கிங்க. தூக்குறப்ப எப்படி எடுப்பீங்க அதை? அதை வந்து நீங்கள் பார்க்கணும்ல போயிட்டு.
பண்ண சொல்லிருங்க சார். இப்போ சில
இல்லை, நான் நாற்பத்தாறாயிரத்துல இருந்து போட்டிருந்தாங்க பார்த்தேன், ஒட்டி போடுறாங்க.
இப்போ நான் செக் பண்ணிடுறேன் சார்.
அது வந்து நீங்கள் டோர் ஓப்பன் பண்ணி தான் ஃபால்ட் அட்டன் பண்ணணும். அது ஒரு ஒரு ரெண்டு- ஒரு மூணு அரை அடி கேப்பில் தான் வைக்கிறாங்க. அந்த டோர் வந்து உங்களுக்கு ரெண்டு ஒன்றரை அடி ஒன்றரை அடி இருக்கும். எப்படி நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்ப்பீங்க?
நான் செக் பண்ண சொல்லுங்க எல்லா சைடுமே. இப்போ நான் செக் பண்ணி
எல்லா வியூ காட்டுமே பாருங்க.
இல்லை சார், இதை பற்றி நான் உங்கள்கிட்ட போன வாட்டி மினிஸ்டர் மீட்டிங்லேயே.
நான் போயிட்டு உங்களுக்கு டெய்லி கூப்பிடுறேன்ல சார், இந்த டோர்ல பாருங்க, அந்த டோர்ல கூப்பிடுறேன். நான் உடனே சொன்னோன்னே எடுக்கிறீங்க. அதுக்கு நீங்க எதுக்கு சார் எடுக்கிறீங்க? நாங்க போய் சொல்லி எடுக்கிறத விட அதுக்கு எதுக்கு உங்களுக்கு ஒரு சூப்பர்வைசரு, ஒரு மேனேஜரு, ஒரு இவ்வளவு ஒர்க்கரு? நீங்க தான் சார் பாருங்க. உங்க சூப்பர்வைசர் விட்டு பார்க்க சொல்லுங்க. நிறைய இடத்துல. சரி, முப்பத்தஞ்சு தீர்மானம் ஒரு மனதாக நிறைவேற்றப்படுகிறது.